This one is taking a little time. No, Sajith just called. Ah, he got how far is 17 kilometers.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான Sajith Premadasa நேற்று இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளை யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பினை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. Sumanthiran, கட்சியின் துணைச் செயலாளர் CVK Sivagnanam ஆகியோரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னமும் பங்கேற்றிருந்தார்கள். இந்த சந்திப்பிலே ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட விடயங்களும் பேசப்பட்டிருந்ததாக தெரிகிறது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த வேளையில் இலங்கை தமிழரசு கட்சியினரை தான் சந்திக்க வேண்டும் என்று Sajith Premadasa கேட்டுக்கொண்டதுக்கிணங்க இந்த சந்திப்பு நடைபெற்றதாக பின்னர் Sumanthiran ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவது பற்றி Sajith Premadasa கருத்து தெரிவித்திருந்தார். அதே வேளையில் இந்த விடயங்களை பற்றியும் இலங்கை தமிழரசு கட்சியோடு பேசிய விடயங்களையும் சிங்கள மக்களுக்கும் முழுமையாக தெளிவாக அறிய தருமாறு இலங்கை தமிழரசு கட்சி கோரியிருப்பதாக தெரிகிறது. சஜித் பிரேமதாசவோடு இலங்கை தமிழரசு கட்சி நடத்திய கலந்துரையாடலில் முழுமையான விவரங்களை Sajith Premadasa அங்கே ஊடகங்களுக்கு சிங்களத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். அங்கே இருந்தவர்கள் யாராவது அதை தமிழில் மொழிபெயர்த்திருப்பது மிக பொருத்தமானதாக, மக்களுக்கு சரியான தகவல்களை கொண்டு செல்வதாக அமைந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கருதுகிறோம். எனினும் Sajith Premadasa அந்த இடத்திலே கிராமங்கள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள், பிரதேச சபைகள் மூலமாக அடிப்படை வசதிகளை பலப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது, மக்களுக்கான வசதிகளை செய்து கொடுப்பது போன்ற விடயங்களை பற்றி தன்னுடைய முதலாவது கருத்திலே கருத்துக்களை சொல்லியிருந்தார்.
අපි යාපනයේ දිස්ත්‍රික්කයේත් කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේත් සක්වල වැඩසටහන ක්‍රියාත්මක කිරීම සඳහා ලොකු වැඩසටහනක් ක්‍රියාත්මක.
இரண்டாவது விடயமாக தமிழில் கேட்கப்பட்ட 13வது சட்ட திருத்தத்தில் இந்த போலீஸ், காணி, நிதி அதிகாரங்கள் வழங்கப்படுவது பற்றி கேட்கப்பட்ட வேளையில் இதிலே தான் இந்த 13 பற்றி கிளிநொச்சியில் இடம்பெற்ற நிகழ்வில் குறிப்பிட்ட அந்த விடயங்களை பற்றி சொல்லும் போது 13+ என்று 13 விட மேலதிகமாகவோ 13- என்று 13 விட குறைவாகவோ எந்த ஒரு விடயத்துக்கும் தான் உடன்பட போவதில்லை.
එයින් මං හිතනවා යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයට ලොකු සෙතක් වෙනවා කියලා. ඒ වැඩසටහන් පිළිබඳව දැනුවත් කරන්නටත්, ඒ වගේම යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මැතිවරණ කොට්ටාස 10ක ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශ 15ක
மாறாக 13 குறிப்பிடப்பட்டுள்ள அத்தனை விடயங்களையும் தான் நிறைவேற்றி தர காத்திருக்கிறேன் என்று இந்த 13ஆம் சட்ட திருத்தம் பற்றி தன்னுடைய அபிப்பிராயத்தை இங்கே குறிப்பிட்டிருந்தார்.
දළ වශයෙන් මං හිතන්නේ ග්‍රාම සේවක සම් 435ක් තිබෙනවා.
மூன்றாவதாக சஜித் பிரேமதாசவிடம் கேட்கப்பட்ட ஒரு விடயம், ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக இருக்க போகின்றவர் என்ற அடிப்படையிலும் எதிர்க்கட்சி தலைவராக காணப்படுகின்ற நிலையிலும் இப்போது தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது பற்றி இப்பொழுது அபிப்பிராயங்களை தெரிவித்து வருகின்ற வேளையில் சஜித் பிரேமதாசவுடைய கருத்து இது பற்றி என்ன என்று கேட்கப்பட்டிருந்தது.
ඒව තුල ගම් නගර තිබෙනවා 1166ක්. ඒ ගම්මාන සහ නගර දියුණු කිරීමේ වැඩසටහන් පිළිබඳව දැනුවත් කරන්නට සාකච්ඡා කරන්නට. ඒ වගේම විශේෂයෙන්ම අනෙකුත් ප්‍රශ්න, දේශපාලන ප්‍රශ්න, දේශපාලන ගැටලු, ජනතාවගේ අභිලාෂයන් බලාපොරොත්තු පිළිබඳව පුළුල් සාකච්ඡාවකට
அதற்கு Sajith Premadasa தான் ஒரு ஜனநாயக வழி நடப்பவன், ஜனநாயக கொள்கையிலே நம்பிக்கை உள்ளவன் என்ற அடிப்படையில் யாரும் போட்டியிடக்கூடாது, இல்லாவிட்டால் எந்த தரப்பும் போட்டியிடலாம், இவர் போட்டியிடலாம், இவர் போட்டியிடக்கூடாது என்று சொல்கின்ற அதிகாரமோ விருப்பமோ தனக்கு கிடையாது. எல்லோருக்கும் இங்கே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க, எல்லோருக்கும் இங்கே தேர்தலில் போட்டியிட, எல்லோருக்கும் தங்களுடைய கருத்துக்களை தேர்தல் பற்றி வெளிப்படையாக சொல்வதற்கான முழுமையான உரிமை இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார்.
தமிழ் மக்களுக்கு 13ஆம் திருத்த சட்டத்தின் கீழே வழங்க தயார் என்று சொல்லி நீங்கள் கிளிநொச்சியை சொல்லியிருக்கீங்க. 13ஆம் திருத்த சட்டத்தில் காணி போலீஸ் அதிகாரம் உள்ளிட்ட திருத்த
ගම් නගර තිබෙනවා 1166ක්. ඒ ගම්මාන සහ නගර දියුණු කිරීමේ වැඩසටහන් පිළිබඳව දැනුවත් කරන්නට සාකච්ඡා කරන්නට. ඒ වගේම විශේෂයෙන්ම අනෙකුත් ප්‍රශ්න, දේශපාලන ප්‍රශ්න, දේශපාලන ගැටලු, ජනතාවගේ අභිලාෂයන් බලාපොරොත්තු පිළිබඳව පුළුල් සාකච්ඡාවකට යනවා.
Okay?
Tamil மக்களுக்கு 13ஆம் திருத்த சட்டத்திற்கு வழங்க தயார் என்று சொல்லி நீங்கள் கிளிநொச்சியில் சொல்லியிருக்கிறீர்கள். 13ஆம் திருத்த சட்டத்தில் காணி போலீஸ் அதிகாரம் உள்ளிட்ட திருத்த சட்டத்துக்கு ஏற்றுக்கொள்கிறீர்கள்?
13 amendment වෙනවා කියලා ඔබතුමා කිලිනොච්චි ප්‍රෝග්‍රෑම් එකේ කිව්වා. The land power, police power එකතු වෙලා තමයි 13 amendment වෙනවාද කියලා අහන්නේ.
13th Amendment 13 වෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය ක්‍රියාත්මක කිරීමේ වැඩපිළිවෙල අපි ඉදිරියට ගෙන යනවා. ඉතින් 13th Amendment එක කියන්නේ මේ අහසින් කඩන් වැටුණු අලුත් දෙයක් නෙවෙයි. ඒක අපේ රටේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ නීති පොතේ තිබෙන දෙයක්. එය ක්‍රියාත්මක කිරීමේදී අපි කොහොමද එය කාර්යක්ෂමව කාර්යශූරව පිළිවෙලකට ක්‍රමවත්ව ක්‍රියාත්මක කරන්න කියන එක ගැන අපි මාර්ග සිතීමක්, රෝඩ් මැප් එකක් හදාගෙන ඒක ක්‍රියාත්මක කරන්නට ඕන. ඒ නිසා මම 13 වෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය ගැන කතා කරේ 13 පිළිබඳවයි. එහෙම නැත්නම් 13 මයිනස්වත් 13 ප්ලස්වත් ගැනවත් නෙමෙයි. 13 ගැන තමයි මම කිව්වේ.
தற்பொழுது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக நீங்கள் போட்டியிட இருக்கின்ற நிலையில் தமிழ் தரப்புகளிடையே இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு பேச்சு நிலவுகின்றது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சியின் பிரதான தலைவர் என்ற வகையிலும் எதிர்காலத்தில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற அடிப்படையில் உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
You are going to contest as the president candidate. This time Tamil parties ලා එකතු වෙලා පොදු අපේක්ෂකතුමා සම්බන්ධ කතා කරනවා. As the opposition leader and main candidate for the president election, how is the expectation or feeling about this?
මම ප්‍රජාතන්ත්‍රවාදියෙක්. I am a Democrat. මට ප්‍රජාතන්ත්‍රවාදියෙක් හැටියට කිසිසේත්ම කිසිම පුද්ගලයෙකුට හෝ කණ්ඩායමකට හෝ පක්ෂයකට ජනාධිපතිවරණයකට ඉදිරිපත් වෙන්න බල කරන්නටත් බෑ. ඉදිරිපත් නොවී ඉන්නට කියන්නත් බෑ. ඒක ප්‍රජාතන්ත්‍රවාදී විරෝධී. ඉතින් ඒක ජනතාවගේ අභිලාෂයන් මත ඒ තීන්දුව తీරන ගනී. ඒ නිදහස මොනම හේතුවකටවත් අවහිර කරන්නට අපි සූදානම් නෑ.
எதிர்க்கட்சி தலைவர் Sajith Premadasa இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு சில நாட்கள் விஜயம் செய்திருக்கிற வேளையிலே எங்களுடைய கட்சியினரோடு பேச வேண்டும் என்று கேட்டதன் காரணமாக இன்றைக்கு பின்னேரம் அந்த சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அவரோடு பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு இரான் விக்ரமரட்னவும் வந்திருந்தார்.
நீண்ட நேரமாக 2 மணித்தியாலங்களுக்கு மேல் எங்களுடைய பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. இதிலே தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு சம்பந்தமாக எங்களுடைய கட்சித் தலைவர் திரு மாவை சேனாதிராஜா, சிரேஷ்ட முதல்வர் திரு CV K Sivagnanam, நிர்வாக செயலாளர் திரு குலநாயகம் மற்றும் நாங்கள் நால்வரும் அவருக்கு எடுத்துச் சொன்னோம். அதிகார பகிர்வு சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கிற ஏமாற்றங்கள், நாங்கள் போதாதென்று சொல்லுகிற 13ஆம் திருத்தத்தை கூட இப்பொழுது இன்னமும் மோசமான நிலைக்கு கடந்த கால அரசாங்கங்கள் கொண்டு வந்து விட்டிருக்கின்றன. கொடுத்ததையும் மீள பெறுகிற ஒரு சூழ்ச்சியின் காரணமாக இப்பொழுது அது மிக நலிவடைந்ததாக காணப்படுகிறது. ஆகையினாலே 13ஆம் திருத்தத்தை அமல்படுத்துவேன் என்று சொல்லுவதிலே கூட இன்றைக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்துச் சொன்னோம். விசேஷமாக திரு சிவஞானம் அவர்கள் மாகாண சபை அனுபவங்களையும் மாகாண சபை நிறுவனங்களை எடுத்துச் செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைகளையும் விவரமாக எடுத்துச் சொல்லியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் பதில் அறிக்கையிலே தன்னுடைய நோக்கு, அதாவது கிராமத்தை முதல் கட்ட எழுப்ப வேண்டும், அடுத்தது நகரத்தை கட்ட வேண்டும், அதற்கு மேலே பிரதேச செயலக பிரிவை கட்டி எழுப்ப வேண்டும், அதற்கு பிறகு மாவட்டம், அதற்கு பிறகு மாகாணம், அதற்கு பிறகுதான் நாடு கட்டியெழுப்பப்படும் என்ற தன்னுடைய கோட்பாட்டை பற்றி சொன்னார். அதிமட்டத்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தன்னுடைய கோட்பாடு என்பதையும் சொல்லியிருந்தார். அவர் விசேஷமாக சொன்ன ஒரு விடயம், நிதி பகிர்வு, அதிகார பகிர்வை கொடுத்துவிட்டு நிதி பகிர்வு செய்யாவிட்டால் அந்த அதிகார பகிர்விலே எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆகவே அது சம்பந்தமாக தாங்கள் விசேட கவனம் எடுப்பதாக சொன்னார். மக்கள் மத்தியிலே, நாட்டிலே வாழுகிற வெவ்வேறு இனங்கள் மத்தியிலே இருக்கிற பரஸ்பர நம்பிக்கை இனம், அதை நாங்கள் சிறிது சிறிதாக இல்லாதொழிக்க வேண்டும், சேர்ந்து செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்தையும் சொல்லியிருந்தார். நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிற ஒரு விடயம், இந்த நாடு நோக்கி அவர் சொல்லுகிற இந்த கருத்தியல்கள் நல்லவை, அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாங்கள் தமிழ் மக்களுடைய அடையாளம் பேணப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய தாயகத்திலே வடக்கு கிழக்கு இணைந்ததான ஒரு அழகிலே பூரண அதிகார பகிர்வு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு. அவர் சொல்லுகிற மற்ற விடயங்கள் எல்லாம் நல்லவை, வரவேற்கத்தக்கவை. ஆனால் சில வேளைகளிலே எங்களுடைய மக்கள் ஒரு கூரிய நோக்கோடு எதிர்பார்க்கிற அதிகார பகிர்வு பற்றி பேசாமல், அதை குறித்து வாக்குறுதிகளை கொடுக்காமல் வேறு விடயங்களை சொல்லுவது அதிகார பகிர்வை பற்றி சொல்லுவதிலே இருந்து தப்பியோடுகிற விடயமாக எங்களுடைய மக்கள் கருதுவார்கள் என்பதை அவருக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஆகையினாலே மற்ற எல்லா நல்ல விடயங்களை பற்றி சொல்லுகிற போது அதிகார பகிர்வு சம்பந்தமான அவருடைய நிலைப்பாட்டை திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு மட்டுமல்ல சிங்கள மக்களுக்கும் விவரமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம். அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே அவை அனைத்தும் விவரமாக வரும் என்றும் முன்கூட்டியே தன்னுடைய தேர்தல் அறிக்கையை தான் வெளியிட இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்ன விடயங்களை வைத்துத்தான் அவருக்கு ஆதரவு அளிப்பதாக நாங்கள் தீர்மானங்களை எடுத்திருந்தோம். அதையும் அவருக்கு ஞாபகமூட்டினோம். நாங்கள் அப்படி தீர்மானம் எடுத்த பிறகு எங்களுடைய பிரதேசங்களிலே எங்களுடைய மக்கள் பெருவாரியாக அவருக்கே வாக்களித்திருந்திருக்கிறார்கள். ஆகையினாலே அவர் கொடுக்கிற வாக்குறுதி அதை எங்களுக்கு மட்டுமல்ல முழு நாட்டுக்கும் அவர் அதை சொல்ல வேண்டும். அதை வைத்துத்தான் நாங்கள் எங்களுடைய தீர்மானங்களை எடுப்போம் என்று அவருக்கு திடமாக சொல்லி அனுப்பியிருக்கிறோம். நாளைய தினம் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க எங்களை சந்திக்க வர இருக்கிறார். இதிலே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். ஜேவிபியுடனான சந்திப்பு முன்கூட்டியே ஒழுங்கு செய்யப்பட்ட சந்திப்பு. திரு சஜித் பிரேமதாசோடு செய்யப்பட்ட சந்திப்பு ஒழுங்கு, அதுக்கு பிறகு செய்யப்பட்ட ஒழுங்கு. ஆனால் இது முதல் நடந்திருக்கிறது, அது பிறகு நடக்கிறது. இது அவர்கள் இருவருக்கும் அசௌகரியங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக தெளிவுபடுத்துவதற்காக நான் சொல்லுகிற விடயம். நாளை காலை 11:30 மணிக்கு ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இந்த காரியாலயத்திலே எங்களை சந்தித்து பேச இருக்கிறார்.
வெளிப்படையாக ஏதாவது ஆதரவு கோரிக்கைகளை Sajith Premadasa தமிழரசு கட்சியிடம் முன்வைத்திருந்தாரா?
அப்படியாக நீங்கள் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர்களை வந்து சந்தித்ததும் நடத்தின பேச்சுவார்த்தைகளும் அப்படியானதாகத்தான் இருந்தது. அந்த சொற்களை அவர் பாவிக்கவில்லை,
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக எதுவும் கேட்டிருந்தார்?
எதுவும் கதைக்கவில்லை. அதை பற்றி நீ கதைக்கிறதுல பிரயோசனமும் இல்லை.